Hello, ramah-ramah போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். ஒரு சாது இருக்க இடமெல்லாம் அலைபவர். கொஞ்சம் புரியாத ஆங்கிலத்தில், ஆனால் கொஞ்சம் புரிஞ்சிக்க முடிந்த ஆங்கிலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசினார். அவருடன் பழக எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர் 40 வயது கிட்டே இருக்கிறார். கழுத்தில் பழங்கள் நிறைந்த மாலை ஒன்று அணிந்திருக்கிறார். அவர் ஒரு ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்கிறார். பிறகு மடத்துக்கு மடமும் செல்கிறார். அவர் அணிந்திருப்பது ஒரே ஒரு காவி உடை மற்றும் அவர் சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறார். அவர் ஆசை என்னவென்றால் நிறைய புனிதமான இடங்களுக்கு செல்ல வேண்டும், அதுவும் தெற்கேயும் கிழக்கேயும் செல்ல வேண்டும் என்று அவர் ஆசை. நான் அவர் சாப்பாட்டிற்கு கொஞ்சம் பிச்சை கொடுத்தேன். அதற்கு பதிலுக்கு அவர் என்னிடம் ஒரு சின்ன தமிழில் அழகாக அச்சடித்த புத்தகத்தை காண்பித்தார். அது மிகவும் பழையதாக இருந்தது. மஞ்சள் நிறத்தில் இருந்தது. மிகவும் பழமையாக இருந்தது. அடிக்கடி எடுத்து எடுத்து பயன்படுத்தினால் அதன் பழசாகவும் இருந்தது. அதில் சின்ன சின்ன மரத்தில் செய்த காகிதம் மாதிரி வெட்டுவது போலே அழகாக பிய்த்து எடுக்கும்படி இருந்தது. அதில் இரண்டு படங்களை அழகாக கத்திரிக்கோல் வைத்து அதை வெட்டி வெளியே எடுத்து என்னிடம் நீட்டினார். நான் அவரை சந்தித்த பிறகு அவருக்கு ஒரு பெயர் வைத்துள்ளேன், இலக்கிய சாது. அதுதான் நான் கொடுக்கும் பெயர். அது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. அன்று காலையில் நான் மணலில் உட்கார்ந்து ஒரு கவிதை புத்தகத்தை எடுத்து படிக்கிறேன். அது ரோஜா இதழ் வாடையில் உள்ளது. அந்த புத்தகம் பெயர் ஓமார் காவியம். அது ஒரு கவிதை. அதை நான் மிகவும் ரசித்து படிப்பேன்.
அன்று சின்ன வயதில் அந்த பெர்ஷியன் எழுத்தாளர் அதை எழுதி எனக்கு அர்த்தம் புரிய வைத்தார். அதன் பிறகு நான் இன்னும் மிகவும் சந்தோஷத்துடன் அந்த கவிதைகளை படிப்பேன். அதில் முழுவதுமாக நான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கையில் பக்கத்தில் ஒருவர் வந்து நிற்பதை நான் கவனிக்க தவறிவிட்டேன். அவர் நேரே என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டார். அப்போது தான் நான் என் கண்களை மேலே பார்த்து யார் என்று பார்த்தேன். பக்கத்தில் இருக்கும் விருந்தாளி உட்கார்ந்து கொண்டு என் பக்கத்தில் இருந்தார். அவர் புனித காவிய மஞ்சள் நிற காவி அணிந்திருந்தார். மணலில் பக்கத்தில் ஒரு மூட்டையையும் கட்டி வைத்திருந்தார். அது என்ன மூட்டை என்று நான் பார்த்து கொண்டு இருந்தேன். அதற்குள் சில புத்தகங்கள் தெரிந்தது. என்னை மன்னித்து விடுங்கள் சார் என்று சொன்னார். அழகாக ஆங்கிலத்தில் பேசினார். அவர் நான் ஒரு இலக்கிய மாணவர். அவர் பக்கத்தில் இருக்கும் மூட்டையை திறக்க ஆரம்பித்தார். அதன் முடிச்சை அவிழ்த்து கொண்டே பேசினார். என்னை மன்னிக்கவும், நான் உங்களிடம் பேச ஆசைப்படுகிறேன். ஏன் மன்னிக்க வேண்டும்? ஒன்றும் தேவையில்லை என்று நான் அவரை பார்த்து சிரித்தேன். நீங்கள் இந்தூரை பார்க்க வந்த டூரிஸ்டா என்று கேட்டார். இல்லை, அப்படி இல்லை என்று சொன்னேன். நீங்கள் இங்கு ரொம்ப நாளாக தங்கியுள்ளீர்களா என்று கேட்டார். நான் ஆம் என்று தலையை ஆட்டினேன். அவர் மூட்டையை அவிழ்த்து அதில் 3 புத்தகங்கள் அனைத்தும் துணியால் அழகாக மூடப்பட்டிருந்தது. அதை காண்பித்தார். அது நிறைய தடவை பயன்படுத்தி உள்ளதை தெரிந்தது. ஏனென்றால் அந்த ஓரக்கரை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிழிந்திருந்தது. அதில் நிறைய காகிதங்களும் வைத்திருந்தார், எழுதியும் வைத்திருந்தார். சில விளம்பர காகிதங்களும் வைத்திருந்தார். இங்கே பாருங்கள், நான் நிறைய கட்டுரைகள் லார்ட் மெக்காலே அவர் எழுதும் கட்டுரைகளை சந்தோஷமாக படிப்பேன். அது எனக்கு அவர் இலக்கியம் மிகவும் பிடிக்கும். என்ன ஒரு அருமையான இலக்கியவாதி என்று அவர் சொன்னார்.
ஓ, ஒரு இலக்கிய நண்பன் இப்போது கிடைத்திருக்கிறார் என்று நான் நினைத்து கொண்டேன். இந்த புத்தகத்தின் title A Tale of Two Cities. Our Charles Dickens எழுதியவர். என்ன அழகாக எழுதியிருக்கிறார்! அவ்வளவு அருமையாக கண்ணீர் ததும்பும் வார்த்தைகள் சார் என்று சொன்னார். அதன் பிறகு அவர் கொண்டு வந்த புதையல்களை அழகாக திருப்பி மூட்டை கட்டினார். பிறகு என்னிடம் கேட்டார், நீங்கள் என்ன புத்தகம் படிக்கிறீர்கள் என்று நான் கேட்கலாமா என்று. நானும் சொன்னேன், இந்த புத்தகம் காவியம் என்று பெயர். அவர் எழுதிய புத்தகம். அதில் நிறைய கவிதைகள் உள்ளன. ஓ, திரு காவியம், நான் அவரை பற்றி கேள்விப்படவில்லை. அவர் உங்கள் நாவலிஸ்டா என்று கேட்டார். நான் அந்த கேள்வியை கேட்டு சிரிக்க ஆரம்பித்தேன்.
இல்லை, அவர் ஒரு கவிஞர் என்று சொன்னேன். அதன் பிறகு கொஞ்சம் நேரம் எந்த பேச்சும் இல்லை, அமைதியாக இருந்தது. பிறகு நான் சொன்னேன், நீ நிறைய கேள்வி கேட்கிறாய், உனக்கு என்ன வேண்டும், பிச்சையா என்று கேட்டேன். அதற்கு அவர், இல்லை, எனக்கு உங்களிடம் இருந்து ஒரு புத்தகம் பரிசாக வேண்டும், மற்றது எதுவும் வேண்டாம் என்று சொன்னார். அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ரம ரம போட்டு.